வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட இலக்கிய அணி மற்றும் இளம் பெண்கள் பாசறை துணை செயலாளர் கேபிள் we திரு கார்த்திக் இன்று பிறந்த தினத்தை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துச் செய்தி. இன்று போல் என்றும் இறைவனருள் பெற்று புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அருளாசியோடும் புரட்சித் தமிழர் அவருடைய நல்வாழ்த்துக்களோடும் சிறந்த முறையில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இன்று பிறந்தநாள் காணும் கேபிள் we திரு கார்த்திக் அவர்களை மனதார வாழ்த்துகிறேன் என்று தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து ஆற்காடு நகர கழக செயலாளர் ஜிம் சங்கர் அவர்கள், 24வது வட்ட செயலாளர் PL பிரபு அவர்கள், 25வது வட்ட செயலாளர் டி முருகன் அவர்கள், 21வது வட்ட செயலாளர் திரு இளங்கோ அவர்கள், 23வது வட்ட செயலாளர் KL Raghu அவர்கள் மற்றும் நகர கலைப்பிரிவு துணை செயலாளர் AS Sekar அவர்கள், மாவட்ட எம்ஜிஆர் இணை துணை செயலாளர் KL Soundararajan அவர்கள் மற்றும் ஜி பிரேம் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்காடு நகரத்தில் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இன்று பிறந்த நாள் விழாவை காணும் கேபிள் we திரு கார்த்திக் அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து, பொன்னாடை அணிவித்து, சந்தன மாலை அணிவித்து அவருக்கு பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். அவருடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தார்கள். செய்திக்காக கேபிள் we திரு கார்த்திக், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட இலக்கிய அணி மற்றும் இளம் பெண்கள் பாசறை துணை செயலாளர் கேபிள் we திரு கார்த்திக் அவருடைய பிறந்தநாள் விழாவிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.